தனுசு ராசிக்கு இன்று உங்களுக்கு மனதில் உற்சாகமும் புதிய யோசனைகளும் நிறைந்திருக்கும். வேலையில் உங்கள் நம்பிக்கையும் ஆற்றலும் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். ஆனால் அவசர முடிவுகளை தவிர்க்கவும். உறவுகளில் வெளிப்படையான பேச்சு புரிதலை மேம்படுத்தும். ஆனால் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தவும். நிதி விஷயங்களில் திட்டமிடல் முக்கியம். தேவையற்ற செலவுகளை குறைக்கவும். உடல்நலத்தில் ஆற்றலை பராமரிக்க உணவிலும் உடற்பயிற்சியிலும் கவனம் செலுத்தவும். மன அழுத்தத்தை குறைக்க பயணம் அல்லது இயற்கையுடன் நேரம் செலவிடவும். உங்கள் நேர்மையும் உற்சாகமும் இன்று வெற்றிக்கு உதவும். பயணங்கள் திட்டமிட்டபடி அமையலாம். ஆனால் பாதுகாப்பை உறுதி செய்யவும். குடும்பத்துடன் நேரம் செலவிடுவது மனதிற்கு ஆறுதல் தரும். மூலம் நட்சத்திரத்திற்கு இன்று உங்களுக்கு உங்கள் முயற்சிகள் பலனளிக்கும். தொழிலில் புதிய வாய்ப்புகளை ஆராய இது நல்ல நேரம். ஆனால் முடிவுகளில் எச்சரிக்கையாக இருக்கவும். குடும்பத்தில் அன்பான சூழல் நிலவும். ஆனால் சிறு கருத்து வேறுபாடுகளை அமைதியாக தீர்க்கவும். பயணங்கள் பயனளிக்கலாம். ஆனால் செலவுகளை கட்டுப்படுத்தவும். பூராடம் நட்சத்திரத்திற்கு இன்று உங்களுக்கு உங்கள் ஆற்றலும் தைரியமும் மற்றவர்களை ஈர்க்கும். தொழிலில் புதிய திட்டங்கள் வெற்றி தரலாம். ஆனால் முடிவுகளுக்கு முன் ஆலோசனைகளை கவனிக்கவும். உறவுகளில் தெளிவான பேச்சு முக்கியம். உடல்நலத்தில் மனதை அமைதியாக வைத்திருக்கவும். உத்திராடம் நட்சத்திரத்திற்கு இன்று உங்களுக்கு உங்கள் உள்ளுணர்வு முக்கிய முடிவுகளுக்கு உதவும். தொழிலில் முன்னேற்றத்திற்கு இது நல்ல நேரம். குடும்பத்தில் அமைதியை பராமரிக்கவும். நிதி முடிவுகளில் உங்கள் உள்ளுணர்வை நம்பவும். பரிகாரம்: குரு பகவானுக்கு மஞ்சள் துணி சமர்ப்பித்து வழிபடவும். அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. மகர ராசிக்கு இன்று உங்களுக்கு மனதில் ஒழுக்கமும் உறுதியும் நிறைந்திருக்கும். வேலையில் உங்கள் கடின உழைப்பு மற்றும் திட்டமிடல் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். ஆனால் புதிய பொறுப்புகளை ஏற்கும் முன் ஆராயவும். உறவுகளில் பொறுமையும் நேர்மையும் புரிதலை மேம்படுத்தும். ஆனால் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தவும். நிதி விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கவும். முதலீடுகளை முழுமையாக ஆராய்ந்து செயல்படவும். உடல்நலத்தில் மூட்டு அல்லது எலும்பு தொடர்பான பிரச்சனைகளை கவனிக்கவும். சமச்சீரான உணவு அவசியம். மன அழுத்தத்தை குறைக்க தியானம் அல்லது இலேசான உடற்பயிற்சி உதவும். உங்கள் உறுதியும் நிதானமும் இன்று வெற்றிக்கு பலம் சேர்க்கும். பயணங்கள் திட்டமிட்டபடி அமையலாம். ஆனால் பாதுகாப்பை உறுதி செய்யவும். குடும்பத்துடன் நேரம் செலவிடுவது மனதிற்கு ஆறுதல் தரும். உத்திராடம் நட்சத்திரத்திற்கு இன்று உங்களுக்கு உங்கள் முயற்சிகள் பலனளிக்கும். தொழிலில் முக்கிய முடிவுகள் எடுக்க இது உகந்த நேரம். ஆனால் ஆலோசனைகளை கவனிக்கவும். குடும்பத்தில் அன்பான சூழல் நிலவும். ஆனால் சிறு கருத்து வேறுபாடுகளை அமைதியாக தீர்க்கவும். பயணங்கள் பயனளிக்கலாம். ஆனால் செலவுகளை கட்டுப்படுத்தவும்.
திருவோணம் நட்சத்திரத்திற்கு இன்று உங்களுக்கு உங்கள் பகுப்பாய்வு திறன் வெற்றியை தரும். தொழிலில் புதிய திட்டங்கள் வெற்றி தரலாம், ஆனால் முடிவுகளில் பொறுமை தேவை. உறவுகளில் தெளிவான பேச்சு முக்கியம். உடல்நலத்தில் ஆற்றலை பராமரிக்க உணவில் கவனம் செலுத்தவும். அவிட்டம் நட்சத்திரத்திற்கு இன்று உங்களுக்கு உங்கள் உள்ளுணர்வு முக்கிய முடிவுகளுக்கு உதவும். தொழிலில் புதிய வாய்ப்புகள் தென்படலாம், ஆனால் ஆலோசனைகளை கவனிக்கவும். குடும்பத்தில் அமைதியை பராமரிக்கவும். உடல்நலத்தில் ஓய்வு முக்கியம். பரிகாரம்: சனி பகவானுக்கு எள் விளக்கு ஏற்றி வழிபடவும். அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் கருப்பு. அதிர்ஷ்ட திசை மேற்கு.